ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பது. பதம் எட்டு. ந வித்யதே யஸ்ய ச ஜன்ம கர்ம வா ந நாம ரூபே குணதோஷ ஏவ வா ததாபி லோகாப்யய சம்பவாய ஸ்வமாயயா தானி அனுகாலம் ருச்சதி. பதம் ஒன்பது. தஸ்மை நமக பரேசாய பிரம்மனே அனந்த சக்தயே அரூபாயே உருரூபாய நம ஆச்சரிய கர்மனே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, வித்யதே இருக்கிறது, யஷ்ய யாருடைய, முழுமுதற் கடவுள், ச கூட, ஜன்ம பிறப்பு, கர்ம செயல்கள், வா அல்லது, ந அதுவும் அல்ல, நாம ரூப எவ்விதமான பௌதீக நாமமோ அல்லது பௌதீக ரூபமோ, குண குணங்களோ, தோஷ குற்றமோ, ஏவ நிச்சயமாக, வா ஏதேனும் ஒன்று, ததாபி இருந்தாலும், லோக இந்த பிரபஞ்சத்தின் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின், அப்யய அழிவாக இருப்பவர், சம்பவாய மற்றும் படைப்பாக, யா யாரொருவர், ஸ்வ மாயையா அவரது சுய சக்தியால், தானே செயல்கள், அணுகாலம் நித்தியமாக, ருச்சதி ஏற்கிறார், தஷ்மை அவருக்கு, நம எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன், பர உன்னதமான, ஈஷாய பரம ஆளுநராக இருக்கும், பிரம்மனே பரபிரம்மரான, அனந்த சக்தியே எல்லையற்ற சக்தியுடன், அரூபாய பௌதீக ரூபத்தை பெற்றிருக்காத, உரு ரூபாய பல்வேறு ரூபங்களை அவதாரமாக அவதாரங்களாக கொண்டிருக்கும், நம எனது வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன், ஆச்சரிய கர்மனே அற்புத செயல்களை கொண்ட. டிரான்ஸ்லேஷன். முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணருக்கு பௌதீகமான பிறப்போ செயல்களோ நாமமோ உருவமோ குணங்களோ அல்லது குறைகளோ கிடையாது. எதற்காக இந்த ஜட உலகம் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றதோ அந்த நோக்கத்தை நிறைவே நிறைவேற்றுவதற்காக பகவான் கிருஷ்ணர் நமது ஆதியான அந்தரங்க சக்தியின் தமது ஆதியான அந்தரங்க சக்தியின் மூலமாக பகவான் ஸ்ரீ ராமராகவோ அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராகவோ ஒரு மனித உருவில் கீழிறங்கி பூமிக்கு வருகிறார். அவருக்கு அளவற்ற சக்தி உண்டு. மேலும் பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட்டுள்ள அநேக ரூபங்களில் அவர் அற்புதமாக செயல்படுகிறார். எனவே அவரே பரபிரம்மம் ஆவார். அவருக்கு என் வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். விஷ்ணு புராணத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. குணாம்ச்ச தோஷாம்ச்ச முனே வியதீத சமஸ்த கல்யாண குணாத்மகோஹி. முழுமுதற் கடவுளுக்கு பௌதீகமான உருவமோ குணங்களோ அல்லது குறைகளோ கிடையாது. அவர் ஆன்மீகமானவரும் எல்லா தெய்வீக குணங்களுக்கும் களஞ்சியமாக இருப்பவரும் ஆவார். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் எட்டாவது பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம், அதாவது பக்தர்களை காத்து அசுரர்களை அழிப்பதெனும் பகவானின் செயல்கள் உன்னதமானவை ஆகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் காப்பாற்றப்படும் பக்தரொருவர் அடையும் அதே பலனையே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கொல்லப்படுபவரும் அடைகிறார். அவர்கள் இருவருமே உன்னத நிலைக்கு உயர்த்தப்படுகின்றனர். இவர்களுக்கிடையில் உள்ள வேறுபாடு என்னவென்றால், பக்தரொருவர் நேராக ஆன்மீக உலகங்களுக்கு சென்று பரமபுருஷ பகவானின் ஒரு நண்பராக ஆகிறார். ஆனால் அசுரர்கள் பகவானின் அருவ ஒளியான பிரம்ம பிரம்மலோகத்திற்கு பிரம்ம ஜோதிக்கு உயர்த்தப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா.